அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இடையில நம்ம அது சம்பந்தமாக பேசுறதில்ல. காரணம், இன்றைக்கு அதுக்கு உண்டான ரெஸ்ட்ரிக்ஷன் ஓவராகி சேனலை தடை செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு போய்விட்டது. பல சேனல்கள் தடை செய்யப்பட்டு விட்டது. அது நாங்கள் உங்களுக்கு தகவலாக சொல்லியிருப்போம். இருந்தாலும் இடையிடையில் இது போன்ற தகவல்களை நம்ம பரிமாறும் போது சில தலைப்புகளை மாற்றி நம்ம வெளியிட்டோம்னு சொன்னாக்க சில நேரங்களில் இது போன்ற தகவல்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய ஈரக்குலையை, இஸ்ரேலுடைய ஈரக்குலையை நடுநடுங்க வைக்கக்கூடிய ஈரான் கிட்டத்தட்ட 340ற்கு மேற்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவி விட்டிருக்கிறது. அதை தாங்க முடியாமல், தாக்கு பிடிக்க முடியாமல் சைரனை போட்டு அலறு அலறுன்னு அலறி இன்றைக்கு கிட்டத்தட்ட இஸ்ரேலே இன்றைக்கு தரைமட்டமாகக்கூடிய அளவிற்கு இஸ்ரேலுடைய நிலைமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவங்க இன்றைக்கு 190 நாட்களை கடந்து முதல் முறையாக ஒரு உயிர் கூட பாலஸ்தீனத்தில் காசாவில் போகவில்லை என்று சொன்னால் அந்த நாள் இந்த நாள் தான். ஒரு கை தட்டினால் ஓசை வராது, இரண்டு கைகள் தட்டினால் தான் ஓசை வரும் என்பது போல ஹிஸ்புல்லாக்களும் சரி ஹமாஸும் சரி ஒரு புறத்திலே இஸ்ரேலை அட்டாக் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்லி ராணுவம், not for innocent people, only ராணுவம், ராணுவத்தை மாத்திரம் அட்டாக் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஈரானும் சேர்ந்து அட்டாக் செய்து கொண்டிருக்கும் போதுதான் இன்னைக்கு அலற விடக்கூடிய அளவிற்கு அங்கே நிலைமை மாறி இருக்கிறது. ஏன் இந்த அட்டாக், ஈரான் ஏன் இது போன்ற அட்டாக்கை நிகழ்த்தினார்கள் என்று சொன்னால், காரணம் 9 பேரை, 9 படை தளபதிகளை, முக்கியமானவர்களை கொன்றிருக்கிறார்கள் இஸ்ரேல் வானரங்கள். ஏனென்று சொன்னால் சர்வதேச சட்ட விதிகளுக்கு மாற்றமாக ஈரானுடைய தூதரகத்தை இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அங்க 9 படை தளபதிகள், 9 முக்கிய தளபதிகள் இறந்திருக்கிறார்கள். அதாவது சிரியாவில் உள்ள அந்த தூதரகம், சிரியாவில் ஒவ்வொரு நாட்டிலையும் தூதரகங்கள் இருக்கும். தூதரகத்தை மட்டும் அட்டாக் பண்ணவே கூடாது. அப்ப இவர்கள் தூதரகத்தை அட்டாக் செய்ததனுடைய விளைவு இன்றைக்கு இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், 110 சர்ஃபேஸ் டு சர்ஃபஸ் மிசைல்ஸை ஏவி விட்டிருக்கிறார்கள். 330 ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 36 குரோஸ் மிசைல்ஸ்களை ஏவி விட்டிருக்கிறார்கள். இவைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் இரவு நேரத்தில் 11 மணிக்கு இது போன்ற, ஏனென்றால் இவர்கள் தாக்கிய உடனேயே அமெரிக்கா ஏற்கனவே எச்சரித்திருந்தது, இது போன்ற தாக்குதல் இஸ்ரேல் மீது நடக்கப் போகிறது, ஈரான் இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறது, நீங்கள் ஈரக்குலையை கையிலே பிடித்து கொண்டு இருங்கள். ஆனால் பின்னாடி இவனும் வருவான் சேர்ந்து ஜாயின் பண்ணி. அப்ப இப்படியான ஒரு அட்டாக் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் மக்களுடைய பிரார்த்தனை. ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்த நோன்பு நேரத்திலே செய்த பிரார்த்தனை. ஏன்னா அல்லாஹ் வந்து எங்கிருந்து வேணாலும் ஆளுகளை அனுப்பி, ஏன்னா இன்றைக்கு சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும் என்பதில் அனைவரும் உறுதியாக இருக்கிறார்கள், அவர்களும் பின்வாங்கவில்லை. ஏன்னா இன்னைக்கு காசாவில இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க. இவர்கள் வந்து என்னென்ன வகையான சாதனங்களை வந்து அந்த மக்களை அட்டாக் செய்வதற்காக வைத்திருந்தார்கள். ஏன்னா இவங்களை எதிர்கொள்ளணும்ல. முதல் முறையாக அனைத்து அந்த அட்டாக் செய்யக்கூடிய அந்த வாகனங்களை எல்லாம், துப்பாக்கிகளை எல்லாம், பெரிய பெரிய ராட்சத வாகனங்களை எல்லாம் இவர்கள் இன்றைக்கு காசாவிலிருந்து காலி செய்து கொண்டு, ஏன்னா அவங்க நாட்டை பாதுகாக்கணும்ல, அவங்க நாட்டை பாதுகாத்து ஈரான்ல இருந்து அந்த இஸ்ரேல் மக்களை பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு இன்றைக்கு பின்வாங்கி ஓடி இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லா, இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக ஜெருசலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் 1000த்திற்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்க தொழுகை நடத்தி இருக்கிறார்கள். 1000த்திற்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அங்க இருந்து பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கோஷத்தை முழங்கி இருக்கிறார்கள். தடையை மீறி அவங்க மதில் சுவரை எழுப்பியிருக்கிறாங்க. அந்த மதில் சுவரையும் காசா பகுதியில் ஏற்படுத்திய அந்த மதில் சுவரையும் உடைத்து கொண்டு அந்த மக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஏன்டா என் ஊர்ல எனக்கு நீ தடை போடுறியா என்று சொல்லி உடைத்து கொண்டு வெளியே வரக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா அனைத்து காட்சிகளையும் நம்ம இதுல வந்து என்ன செய்ய முடியாது, போட முடியாது. தகவல்களை மாத்திரம் நாம் மக்களுக்கு எடுத்துக்கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படியான ஒரு சூழல் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி நிகழக்கூடிய சமயத்துல என்ன ஆகுதுனாக்க, ஏன்னா ஏற்கனவே நெதன்யாகுவை பதவி விலக சொல்லி அந்த மக்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ஏன்னா இவர்களால வந்து பிணை கைதிகளை மீட்டெடுக்கவும் முடியல, போரை நிறுத்தவும் முடியல, ஏன்னா அசிங்கமாகி போகும். அப்ப இப்படியான ஒரு, ஏன்னா அவங்க இராணுவம் பூராமே பைத்தியம் பிடிச்சு போய் கிறுக்கு பிடிச்சு போய் இருக்கிறானுங்க. அப்ப இப்படி இருக்கும்போது இராணுவத்துக்கு எதை பண்றதுன்னே தெரியல. ஹிஸ்புல்லாவை வந்து நம்ம சமாளிக்கிறதா, ஹமாஸை வந்து தகான் பண்றதா, இல்லை இப்ப புதுசா ஈரான் வந்து தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்களே இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதா, அல்லது மக்களை காப்பாத்துறதா? அப்ப இன்றைக்கு வந்து இவ்வளவு விஷயங்களையும் இன்றைக்கு இஸ்ரேல் சமாளிக்க வேண்டும். சமாளிக்க முடியாம இன்றைக்கு திணறி கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு சூழல் தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது, ஏன்னா ஃப்ளைட்லாம் மேலே பறந்து கொண்டிருக்கும் போது, ஏன்னா இங்க இருந்துலாம் ஃப்ளைட்டை நிப்பாட்டிட்டாங்க. அப்போ வேற வேற நாடுகள்ல இருந்து ஃப்ளைட் அங்கே வரும்போது அதெல்லாம் திணறி நிற்கிறது. ஏன்னா வேற வழியை கடந்து போகிறது. ஏன்னா முள்ள எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வான்வழி தாக்குதலை எதிர்கொள்வதற்காக எல்லாத்தையுமே அவங்க மூடி இருக்கிறார்கள். அப்ப மூடி இருக்கும்போது இவங்கள்ட்ட உள்ள அயன்டோமும் தடுக்குது. எம்புட்டத்தான் அயன்டோம் தடுக்கும்? அயன்டோமுக்கு தான் அசிங்கப்பட்டு அயன்டோம் வந்து தகர டப்பா மாதிரி ஆயிருச்சு. அதே மாதிரி மொசாத்துங்கிற அந்த படை வந்து இன்றைக்கு மொச பிடிக்க கூட லாயக்கில்லாத மோசமான ஒரு படையாக, உளவு பிரிவாக இன்றைக்கு அது என்ன அவங்க உளவியல் ரீதியாகவே பாதிக்கப்பட்ட ஒரு பிரிவாக இஸ்ரேலிலே மாறி போயிருக்கிறது. அதே போன்று அவங்களும் ஈரானும் சும்மா கிடையாது. அவங்க ஒரு தனி படையை அமைத்து இவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவங்களுக்கு ஜெருசலத்தை மீட்கணும். ஜெருசலத்தை மீட்கணும்னாக்க அவங்க தனியாக ஒரு குழு அமைத்து அந்த நாடு இல்லாம குழு, இப்ப எல்லாம் குழுக்கள் தானே போராடுறாங்க. இன்றைக்கு குழுக்களிடமிருந்து ஒரு நாட்டோட சண்டை போடல இஸ்ரேலு, ஒரு குழு, ஹமாஸ் என்ற ஒரு குழு, ஹிஸ்புல்லா என்ற ஒரு குழு, அப்படி ஒவ்வொரு குழுக்களிடமிருந்து தங்களை பாதுகாப்பதே அவர்களுக்கு போதும் போதும் ஆயிருது. இதுல வந்து இங்க இப்ப ஈரான் நாடே களம் இறங்கி இருக்கிறது. அப்ப அவர்கள் வந்து இன்றைக்கு நடுங்கி இருக்கிறார்கள், என்ன செய்வதென்றே தெரியாமல். அதற்கு காரணத்தையும் ஈரான் சொல்லி இருக்கிறது. முதல் காரணம், தூதரகத்தில் உள்ள முக்கிய தளபதிகளை அவர்கள் அட்டாக் செய்தது, கொன்றது. இரண்டாவது காரணம், சுதந்திர பாலஸ்தீனத்தை நாம் அடைந்தே தீருவோம், அவர்களுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தே ஆக வேண்டும் என்று இன்றைக்கு களத்திலே ஈரானும் இணைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற மாற்றங்கள் தான் வேண்டும். இப்படி அனைத்து அரபுலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒற்றை குடையின் கீழ் நின்று இவர்களை எதிர்த்து அடிப்பார்களே ஆனால், அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஆளப்பட்ட ஜோ பைடனா இருந்தாலும் சரி, ஏன்னா அங்கே இப்ப பிரச்சனையாக இருக்கிறது. ஜோ பைடனுக்கு எதிராக மக்கள் எல்லாம் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். அதனாலதான் இவங்க வந்து, ஏன்னா இவங்க ஐநாவுடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க, எந்த ஐடியாவையும் அவங்களும் வந்து சொல்லவும் மாட்டாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவுக்கு மக்களிடமிருந்து அமெரிக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால ஜோ பைடன் அதை சமாளிக்கிறதுக்காக இஸ்ரேலுக்கு எதிரானவர் போர் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொட்டியை ஆட்டி விட்டு புள்ளையும் கிள்ளி விடுற மாதிரி பின்னாடி இவர்களுக்கு ஆயுத சப்பலை, பண சப்பலை எல்லாம் அங்கே பணமாக்குற வேலையை பண்ணிக்கிட்டு இங்கே பணம் கொடுக்குற வேலையை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான வேலைகளைத்தான் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது வந்து மிகப்பெரிய ஒரு இரண்டாம் உலகப் போராக மாறும் என்ற ஒரு கருத்தும் வருகிறது. ஒருவேளை போர் நின்றால் இது உலகப் போராக மாறாது. ஆனால் கூடிய விரைவில் சுதந்திர பாலஸ்தீனம் வாங்கி தந்துவிட்டுத்தான் அவர்கள் தங்களது முடிவை மாற்றுவார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் இதனுடைய தொடர்ச்சியை நாம் இயன்ற அளவு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.